வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு வியாழவார கவி குடும்பத்திலிருந்து சிவருபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே, கவி நெஞ்சங்கொண்ட திறன் ஆய்வாளர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு புதுவருட வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். எனது கவிதை பூக்களின் வசந்தம். வசந்த காலம் இன்பம் பொங்கும், வசந்த காலம் இன்பம் பொங்கும், வகை வகையாய் பூக்கள் பூத்துச் சொரியும். வசந்த காலம் இன்பம் பொங்கும், வகை வகையாய் பூக்கள் பூத்துச் சொரியும். மிகையாகவும் கொள்ளை அழகு பேருமே, மிகையாகவும் கொள்ளை அழகும் பேருமே. பூக்களின் வாசமும் புது வசந்தத்தை வீச வைக்கும், பூக்களின் வாசமும் புது வசந்தத்தை வீச வைக்கும். நன்மையோ தீமையோ வேறு பாடும் இல்லையே பூவிற்கு, நன்மையோ தீமையோ வேறு பாடும் இல்லையே பூவிற்கு. இறைவன் பாதத்தில் இறைஞ்சும் பூவே, இறைவன் பாதத்தில் இறைஞ்சும் பூவே, மங்கையர்கள் கொண்டையிலே மலர்வதும் பூவே, மங்கையர்கள் கொண்டையிலே மலர்வதும் பூவே. மணமாலை சூடவும் மார்பினிலே ஆடுமே, மணமாலை சூடவும் மார்பினிலே ஆடுமே. மாநிலத்தில் நீயும் இல்லையெனில் மலர்வும் இல்லையே, மாநிலத்தில் நீயும் இல்லையெனில் மலர்வும் இல்லையே. காலத்திலே வசந்தமாக காரிகையே வலம் வருவாய், காலத்திலே வசந்தமாக காரிகையே வலம் வருவாய். பூஜிக்க வேண்டியவளே புனிதம் நிறைந்த மலரும் நீயே, பூஜிக்க வேண்டியவளே புனிதம் நிறைந்த மலரும் நீயே. நன்றி, வணக்கம்.